அமேசான் காடுகளில் ஒரு சிறிய குரங்கு வாழ்ந்தது. அது சுறுசுறுப்பானதாக இருந்தாலும், மரம் ஏறுவதில் சிறந்ததாக இல்லை. எப்போதும் கீழே விழுந்து விடும். ஒரு நாள், சிறிய குரங்கு ஒரு பெரிய குரங்கு ஜம்போவை சந்தித்ததே. ஜம்போ மிகவும் திறமையான குரங்கு. சிறிய குரங்கு பெரிய குரங்கு ஜம்போவிடம் தனது பிரச்சினையைப் பகிர்ந்தது. ஜம்போ, சிறு குரங்கே, நம்பிக்கை மற்றும் பயிற்சி முக்கியம். ஒவ்வொரு முறையும் முயற்சித்தால் நீயும் கண்டிப்பாக வெற்றி பெறுவாய், என்றது. சிறிய குரங்கு பெரிய குரங்கான ஜம்போவின் வார்த்தைகளை நம்பி, தினமும் மரம் ஏறப் பயிற்சி மேற்கொண்டது. முதலிலே, அது துவங்கி சிலர் மரங்களை மட்டுமே ஏறியது. முழுமையாக ஏற முடியவில்லை. ஆனால், அது தன் முயற்சியை கைவிடவில்லை. மேலும் மேலும் முயற்சித்தது. ஒரு நாள், முழுமையாக ஒரு பெரிய மரம் ஏறியது. சிறிய குரங்கு மிகவும் சந்தோஷமாகவும், நம்பிக்கை உடையதாகவும் உணர்ந்தது. இந்த கதையின் நெறி, நம்பிக்கை மற்றும் சீரான பயிற்சி மூலம் எந்த தடையை மீறலாம் என்பதேயாகும்.